திட்டக்குடி அருகே வாகையூர் ஊராட்சியில் போகி பண்டிகையை முன்னிட்டு தூய்மை பணிகள் குறித்து விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே வாகையூர் ஊராட்சியில் போகி பண்டிகையை ஒட்டி அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தூய்மை பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என கூட்டம் நடத்தி வீடுகளை சுற்றியுள்ள பகுதிகளை தூய்மையாக வைக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. ஊராட்சி அலுவலகத்தில் கோலமிட்டு தூய்மை பணிகளை சிறப்பாக மகளிர் குழுக்கள் கொண்டு பணி செய்யப்பட்டு அலுவலர்கள், மகளிர் குழுக்கள், தூய்மை பணியாளர்கள் ஊராட்சியை தூய்மையாக வைக்க உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.
என் வீட்டிலேயே உரமாக்கி வீட்டு தோட்டத்திற்கு பயன்படுத்தும் தூய்மை காவலர்களிடம் கொடுப்பேன். பொது இடங்களில் மாட்டேன். மற்றும் திரவ கழிவுகளால் மாசுபடாமல் பாதுகாப்பேன். ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய நெகிழ்வு பொருட்களை பயன்படுத்த மாட்டேன். கடைகளுக்கு செல்லும் பொழுது துணிப்பையை எடுத்துச் செல்வேன். வீட்டிலும் பொது இடங்களிலும் மரங்கள் வளர்த்து சுற்றுச்சூழல் மேம்பாட்டுக்கு பங்காற்றுவேன். குறைத்தல், மறுபயன்பாடு மற்றும் மறுசுழற்சி என்ற கொள்கையினை அனைவருக்கும் கழிப்பறை பயன்பாடு, திடக்கழிவு மேலாண்மை, திரவ கழிவு மேலாண்மை மற்றும் நெகிழ்வு பொருட்களை தவிர்த்தல் குறித்து தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு முழுமையாக பங்களிப்பேன் எனவும் எனது கிராமத்தை எழில்மிகு கிராமமாக மாற்ற உறுதுணையாக இருப்பேன் எனவும் உளமாற உறுதி கூறுகிறேன். பிளாஸ்டிக்கை ஒழிப்போம். பிளாஸ்டிக்கை ஒழிப்போம். எங்கள் கிராமத்தை தூய்மை கிராமமாக மாற்றுவோம்.
இதில் தூய்மை இந்தியா பணி ஊக்குவிப்புகள் ஜீவா, காயத்ரி, ஊராட்சி செயலாளர் சித்ரா, மகளிர் குழு தலைவர் மற்றும் தூய்மை பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.